இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் பெருமானை வழிபட உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது 32 மூர்த்திகளில் 32 கணபதி மூர்த்திகளில் 26வது மூர்த்தியான துண்டி கணபதி. துண்டி அப்படிங்கிற வார்த்தைக்கு தேடல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். யாருக்கு தீராத தேடல் இருக்கோ, வெற்றி மேலேயும் சரி, கல்வி மேலேயும் சரி, இல்லை எந்த ஒரு விஷயத்து மேலேயும் தேடல் இருக்கோ, அந்த தேடலை தன்னுடைய ஆசீர்வாதத்தினால பூர்த்தி செய்கிற கணபதி தான் துண்டி கணபதி. கல்வியாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், எந்த ஒரு நிலையிலுமே நம்ம வெற்றி பெறது அவசியம். அப்படி நம்ம வெற்றி பெற வணங்க வேண்டிய விநாயகர் துண்டி கணபதி. இவரை நம்ம வணங்குறதுனால நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இப்போ நம்ம துண்டி கணபதியினுடைய தியான ஸ்லோகத்தையும் அர்த்தத்தையும் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துண்டி கணபதி தியான ஸ்லோகம். அக்ஷமாலாம் குடாரம் ச ரத்னபாத்திரம் ஸ்வதந்தகம் தத்தே கரஸ் விக்னராஜோ துண்டி நாம முதேஸ்துனஹ. திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். அக்ஷமாலாம் குடாரம் ச ரத்னபாத்திரம் ஸ்வதந்தகம் தத்தே கரே விக்னராஜோ துண்டி நாம முதேஸ்துனஹ. துண்டி நாம அதாவது துண்டி அப்படிங்கிற நாமம் கொண்ட விக்னராஜர், அதாவது விநாயக பெருமான வணங்குறேன். ததே கரைசியாத், அவர் திருக்கரங்களில் எதெல்லாம் எழுந்திருக்காரு அப்படின்னா அக்ஷமாலாம், அதாவது ருத்ராட்ச மாலை. இது ஞானத்தையும் தவத்தையும் போதிக்குது. குடாரம் ச, குடாரம் அப்படிங்கிறது கோடாரி. இது நம்ம கர்ம வினையும் நம்ம சுற்றி இருக்கிற ஆபத்துகளையும் கெட்ட விஷயத்தையும் நீக்கிறதுக்கு உதவுது. ரத்ன பாத்திரம், அதாவது ரத்ன வைர வைடூரியங்கள் நிறைந்த பாத்திரம். இது நமக்கு பொருளாதார ரீதியாக வர பிரச்சனைகளை தீர்க்க உதவுது. சுதந்தகம், தந்தம், தந்தம் அப்படிங்கிறது கர்ம வினையை போகிறது. முதே துணக, விநாயக பெருமான் ஆனப்பட்டவர் எங்களுக்கு மகிழ்ச்சியும் வெற்றியும் அளிக்கட்டும் அப்படின்ட்டு சொல்லி முடிக்கிறாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.